பார்த்திங்கன்னா காலையில் நம்ம என்ன செய்துட்டோம்னா, காலையில் வாசலெல்லாம் கூட்டி சாணியெல்லாம் தெளிச்சிட்டு பாருங்கள், இந்த மோர் மிளகாயும் இதுவும் காயவே இல்லை. ரொம்ப நாளாட்டு போட்டுட்ருக்கேன், காயட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் ஒரு சாணி தெளித்தா தான் ஒரு இனிமையாக இருக்கும். வாசலில் சாணி தெளித்து இன்னைக்கு காலையிலே வெயில் பாருங்கள், பட்டையான கிளப்பு. தோசை சுட்டு பார்த்தா தோசையே வரலைங்க. சிலிண்டர் வேறு தீர்ந்து போச்சு. தோசை உங்கள் வீட்டில் இப்படியா தோசை வரும்? வரல பார்த்தீங்களா? இப்போ தோசைக்கு இந்த மாவு ஆகாது. ஓகேவா? வரல. இப்போ என்ன செய்யலாம்? மாவை கீழே தான் ஊற்ற முடியும்னு நினைக்காதுங்க. அவ்வளோதான், தோசை வர மாட்டேங்குது. தோசையை என்ன பண்ணலான்னா இட்லி ஆக்கலாம். இட்லிக்கு ஒரே நிமிஷம், இட்லி தான் செய்ய முடியும். ஒரே நிமிஷம், தக்காளி வணக்கிட்டிங்கன்னா நம்ம தக்காளி தான் கடைய போகிறோம். நல்லா காற்று பார்த்துருங்க. நம்ம மூடி வச்சாட்டோன்னா தூசாக தான் வந்து விழுந்துரும் போல இருக்கு. தக்காளி கடையெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம இப்போ கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. அடுப்பில் வைக்கிறனால எரு தோசை பார்த்திங்களா? உங்கள் வீட்டில் இப்படி ஒரு தோசை வந்திருக்குமா? தீ நல்லா எரிஞ்சாதாங்க சாப்பாடு ரெடியாகும். எரிக்கலாம். கடுகு பொட்டிருச்சு, பொரிஞ்சிருச்சு. வரமிளகா போட்டுக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டும் அதில் இருக்குது. தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுருங்க பார்த்துருங்க. பாருங்கள், காலையிலே பட்டையான வெயில் பாருங்கள். வெயில் தான் காலையிலே பட்டையான வெயில் கலப்புது பாருங்கள். மூடி வச்சா சீக்கிரம் இதாகும்.
பார்த்தீங்கன்னா இதில் இனி கத்திரிக்காய் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம். கத்திரிக்காய் போட்டு அவ்வளோதாங்க, கடைஞ்சி சூப்பராக இருக்கும். சரிங்களா? மூடி வச்சிருவேன். அப்படியே வேகட்டும். சரிங்களா? மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இனி இட்லி ஊற்றணும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி சொல்லுங்கள் மறக்காமல். சரிங்களா? வெயில பாருங்கள்.